அதிமுக தற்போது ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கிறது என்று நாம் ஏற்கனவே கூறி வந்திருக்கிறோம். அதுபோல் தற்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றதிலிருந்து பல உள்குத்துகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு முதலில் ஆதரவாக இருந்த கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடியை சந்தித்து மிக கடுமையான கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எட்டு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியை அவருடைய நெடுஞ்சாலை வீட்டில் கூட்டம் கூடியிருக்கிறார்கள். அங்கு பல காரசாரமான விவாதங்கள் நடந்திருக்கிறது. எடப்பாடியிடம் பேசிய சீனியர்கள், அதிமுக கட்சி பலவிதமாக பிரிந்திருக்கிறது. ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தினகரன் தரப்பு, தென் மண்டலங்களில் டெல்டாவின் வாக்குகளை பிரிக்கின்றனர்கள். இவர்களை இணைக்க வேண்டும். அதிமுக ஜாதி வாரியாக கொங்கு மண்டலம், தென் மண்டலம் என இரு பிரிவுகளாக இருக்கிறது. இதை இணைக்க முயற்சிக்க வேண்டும். அதிமுகவில் வேட்பாளர் தேர்வில் பல சொதப்பல்கள் நடந்திருக்கிறது. பல தொகுதிகளில் போட்டியிட்டவர்கள் உள்ளூர் தொண்டர்களுக்கு தெரியாதவர்கள். அவர்கள் சரிவர உள்ளூர் தொண்டர்களை பயன்படுத்தி கொள்ளாமல் வெளியூரிலிருந்து ஆட்களை திரட்டி கொண்டு வந்து எங்கு என்ன மாதிரி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையே தெரியாமல் மிக கேவலமாக தோற்றுவிட்டிருக்கிறார்கள். கழுதையை நிப்பாட்டினால் கூட எம்ஜிஆர் காலத்தில் இரட்டை சின்னத்தை வைத்து ஜெயிக்கலாம் என்ற ஒரு நிலை இருந்தது. அது ஜெயலலிதா காலத்திலும் தொடர்ந்தது. ஆனால் தற்போது இப்போது ஜெயலலிதாவும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை. அதிமுக பெரிய கவர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி இல்லை. இதனால் நீங்கள் தனியாக வழி நடத்தினால் சரியாக இருக்கிறது. அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும். ஒரு கட்சி ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கி கட்சியை நடத்த வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த நிலைமை, பலகீனமான நிலை சரியாகும். கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் சேர்க்க வேண்டும். மிக வலிமையான தலைமையை உருவாக்க வேண்டும் என்று பலர் காரசாரமாக கூறியிருக்கிறார்கள். சிலர் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் முயற்சியினால் வளரவில்லை, உங்களை உங்களால் நீக்கப்பட்டவர்கள் தான் வளர்த்து முதலமைச்சராக்கி விட்டார்கள், அவர்கள் மீண்டும் கட்சிக்கு வந்தால்தான் கட்சி நன்றாக இருக்கும் என்று கூறி மிக காரசாரமான வாக்குவாதங்கள் நடந்திருக்கிறது. எம்ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர் வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நூறு கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் எம்ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக உள்ளார். அவரது வீடுகளில் சோதனை நடக்கிறது.
அதிமுக தொழில்நுட்ப அணியில் உள்ள நிர்வாகிகள் பலர் வீட்டிலும் விசாரணை நடக்கிறது. அதிமுக தொண்டர்கள் வீட்டிலும் விசாரணை நடக்கிறது. அந்த முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை தலைமறைவாக இருக்கிறார். ஆனால் இதை பற்றி எடப்பாடி ஒன்றும் பேசவில்லை. அந்த முன்னாள் அமைச்சர் சரணடைந்து வழக்கை சந்திக்க வேண்டும், ஏன் அவர் இவ்வாறு தலைமறைவாக இருக்கிறார் என்றும் அதற்கு எடப்பாடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதிமுகவின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பல தலைவர்களை எடப்பாடியை விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவரிடம் நேரடியாகவே விமர்சித்திருக்கிறார்கள். எடப்பாடி இத்தனை காலம் கட்சியை கட்டுப்படுத்த காரணமாக இருந்த முன்னாள் தலைவர்களே தலைவர்களே அவருக்கு எதிராக தற்போது பின்திரும்பி விட்டார்கள். அவர் ஆட்சியை அமைக்கும் வரை அவர்களிடம் பணம் வழியாக பணம் வழியாகவும் அவர்களுக்கு வேண்டிய சலுகைகளை செய்தும் அவர்களை கட்டுக்குள் வைத்திருந்தார். இப்பொழுது பதவி இழந்த பின் அவர் அவர்களுக்கு பண உதவி செய்வதும் அவர்களுக்கு சலுகைகள் அறிவிக்கும் இயலாத காரியமாக முடியாத காரியமாக ஆகிவிட்டது. எனவே ஏற்கனவே அவருடன் தொடர்பில் இருந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி போன்றவர்கள் அவருக்கு எதிராக உள்ளடி வேலைகள் ஆரம்பித்து விட்டார்கள். கொங்கு மண்டலத்தில் திமுக வெற்றிக்கு அவர்கள்தான் காரணம் என்று கூறுகிறார்கள். அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக வேலை பார்த்ததினால்தான் பாஜக ஓரளவுக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாஜக அண்ணாமலை பெற்ற வாக்குகள் அனைத்தும் அதிமுக வாக்குகள் தான். அதற்கு காரணம் வேலுமணி தான் என்றும் குரல் எழுந்திருக்கிறது. வேலுமணி எடப்பாடியின் தொழில்முறை நண்பர், அமைச்சர் வேற, ஒரே மண்டலத்தை கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தங்கமணி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், கட்சியில் செல்வாக்கானவர். மேலும் இவர் எடப்பாடியின் உறவினராகவும் இருக்கிறார். இதுபோன்று உறவினர்கள் கொங்கு மண்டலத்துக்காரர்களை எடப்பாடியை எதிர்க்க அணி சேர்ந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட தென் மண்டலம், கொங்கு மண்டலம், வட மண்டலம் என்று மூன்று மண்டலங்கள் இருக்கிறது. இதில் பத்து தலைவர்கள், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கிவிட்டார்களாம். கடந்த ஒரு வாரமாக எடப்பாடி மட்டுமே அதிமுகவை பற்றி எழுகின்ற கேள்விகளுக்கு விமர்சனத்திற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மற்ற நிர்வாகிகள் யாரும் ஜெயக்குமாரை தவிர பேசுவதில்லை என்று ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. தற்போது அதிமுக உட்கட்சி மோதல் உச்சமடைந்திருக்கிறது. எடப்பாடி கையை விட்டு அதிமுக எங்கோ சென்று விடுமோ என்ற ஒரு பயம் எடப்பாடிக்கு எழுந்திருக்கிறது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திடீரென்று அரசியல் புரட்சி ஏற்பட்டு தொடங்கிவிட்டது. அதிமுகவின் தொடர் தோல்வி காரணமாக கட்சியினர் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி அவரை பற்றி விமர்சித்து வருகிறார்கள். ஆறு முன்னாள் அமைச்சர்கள், அதன்பின் இரண்டு அமைச்சருமாக எட்டு முன்னாள் அமைச்சர்கள் அவரை சந்தித்து பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அவருக்கு அறிவுரைகளை கூறியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறார். இதை எதிர்த்தால் எடப்பாடியை பொதுக்குழுவை கூட்டி நீக்கிவிடும் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் அடுத்து அதிமுகவில் நடக்கும் என்று சிலர் கூறுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தன்னை எதிர்கட்சி தலைவராக நிலைநிறுத்திக் கொண்டார். அதற்காக பாடுபட்டார். மக்களவைத் தேர்தலில் வென்று காட்டுகிறேன் என்று நம்பிக்கையாக இருந்தார். தான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டால் சிறுபான்மையினர் வாக்கு தனக்கு அதிகமாக கிடைத்துவிடும். திமுக கூட்டணிக்கு கிடைக்கின்ற சிறுபான்மையினர் தனக்கு வாக்களித்து விடுவார்கள். பாஜக விட்டை வெளிவந்துவிட்டால் அதுதான் நடக்கும் என்று கூறி திமுக கூட்டணி உடையும் என்று கூறிதான் எடப்பாடி பாஜக கூட்டணியை உடைத்து கொண்டு வெளியே வந்தார். ஆனால் அவர் நினைத்ததற்கு எதிர்மாறாக அதிமுக படுதோல்விதான் அடைந்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் எடப்பாடியை பத்து தோல்வி பழனிசாமி என்று வேடிக்கையாக அழைக்கும் நிலையும் ஏற்பட்டுவிட்டது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் தேர்வு மிக பலகீனமாக நடந்தது. பல தொகுதிகளுக்கு அந்த தொகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு உள்ளூர் ஆட்களுக்கே தெரியாதவர்கள்தான் வேட்பாளராக அமைக்கப்பட்டார்கள். குறிப்பாக தூத்துக்குடியில் சென்னையிலிருந்து முன்னாள் திமுக ச மக்களவை உறுப்பினர் ஜெயத்துரையின் தம்பியை அறிவித்தார்கள். ஆனால் அவருக்கு தூத்துக்குடியில் யாரும் அறிமுகம் கிடையாது. அவருடைய பிரச்சார முறையும் மிக கேவலமாக இருந்தது. எனவே தூத்துக்குடியில் கனிமொழியை ஏற்று டெபாசிட் இழந்ததுதான் நடந்தது. கல்லை கூட ஜெயிக்க வைக்க, கல்லை கூட வெற்றி பெற வைக்க எடப்பாடி ஒன்றும் ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை. எடப்பாடியின் பிரச்சாரம் மிக பெரிதாக எடுபடவில்லை, மக்களிடம் சென்றடையவில்லை. கொங்கு மண்டலத்தில் கூட அவருக்கு எந்த பாதிப்பையும் அவருடைய பிரச்சாரம் ஏற்படுத்தவில்லை. இதுபோக கொங்கு மண்டலத்தை அவர் ஊக்கப்படுத்தி கொண்டிருந்ததனால் தென் மண்டலத்தில் அதிமுக கடுமையான சரிவை சந்தித்திருக்கிறது. கட்சி மிக மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா உள்ளோர் உள்ளிட்டோர் அதிமுகவில் நுழைவதை, அவர்கள் உறுப்பினராக சேர்வதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு சம்மதிக்காவிட்டால் அவருக்கு கடுமையான எதிர்ப்பு உண்டாகி பொதுக்குழுவில் அவருக்கு எதிரான நிலை ஏற்படும் என்ற ஒரு நிலை அதிமுகவில் தற்போது உருவாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு மக்களிடம் மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களிடையே தற்போது அவருக்கு கொஞ்சம் கூட செல்வாக்கில்லை என்பதை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிரூபித்து விட்டதாக அதிமுகவினரை கூறுகிறார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்றது. நேற்று தான் நடந்த அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத அளவு எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதிமுக இந்த தேர்தலில் இடைத்தேர்தலை புறக்கணித்திருந்த நிலையில் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மட்டும்தான் களத்தில் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதிமுக தேர்தலை புறக்கணித்த நிலையில் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் வாக்குகள் பதிவானது அதிமுகவுக்கு மிக ஒரே கெட்ட செய்தியை தருகிறது என்றுதான் அதிமுக தொண்டர்கள் கூறுகிறார்கள். இதன் அர்த்தம் அதிமுக தேர்தல் புறக்கணிப்பை மக்கள் மட்டுமல்ல அதிமுக தொண்டர்களும் விரும்பவில்லை. அதிமுகவுக்கு வழி வழியாக வாக்களிக்கும் மக்களும் அதிமுக இல்லை என்றாலும் தற்போது ஒரு பிரச்சனையும் இல்லை என்று கவலைப்படாமல் வாக்களித்திருக்கிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட போது பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள். எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணிப்போம் என்று அறிவித்த பிறகு தற்போது பதிவான வாக்குகள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வாக்குகள். இதன் அர்த்தம் அதிமுக இல்லை என்றாலும் அதை ஒரு பிரச்சனையாக மக்கள் ஒரு பொருட்டாக கருதவில்லை. இங்கே சராசரியாக எண்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகும். ஆனால் இந்த முறை அதையும் தாண்டி எண்பத்தி நாலு சதவீதம் வரை பதிவாகி இருக்கிறது. திமுகவிற்கு வழக்கமாக செல்கின்ற நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது சதவீதம் சென்றுவிட்டது என்று மீதம் வைத்துக் கொண்டார். மீதமுள்ள முப்பத்தி நாலு சதவீதம் வாக்குகள் அதிமுக இல்லாமல் பாமக, நாம் தமிழருக்கு தான் சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆளும் கட்சி என்பதால் திமுகவிற்கு அதனுடைய பிரச்சாரத்தின் அடிப்படையில் பத்து சதவீதம் வாக்குகள் அதிகமாக விழுந்து அறுபது சதவீதம் திமுகவுக்கு விழுந்தாலும் மீது இருபத்தி நாலு சதவீதம் பாமக, நாம் தமிழருக்கு மட்டும்தான் விழுந்திருக்கிறது. மொத்தத்தில் எடப்பாடி தேர்தலை புறக்கணித்தும் கூட அதிமுகவினர் கூட்டம் கூட்டமாக வந்து வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து செல்கிறார்கள். இது அநேகமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் அதிகமாக வாக்குகள் விழுந்திருக்கும். மேலும் நாம் தமிழர் கட்சி, பாமக என்று தான் சென்றிருக்கும். நோட்டாவுக்கு அவ்வளோ கிடைத்திருக்கும் என்று கூற இயலாது. நோட்டாவுக்கு வாக்களிக்கல் என்று எடப்பாடி பழனிசாமியும் பிரச்சாரம் செய்யவில்லை. காங்கிரஸ் தனது வேட்பாளர் கட்சி மாறியதும் நோட்டாக்கு வாக்களிக்கல் என்று அந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்ததினால் நோட்டாக்கு ஒன்றரை லட்சத்துக்கு மேல் வாக்கு விழுந்ததை இங்கு அதிமுகவினர் குறிப்பிட்டு கூறுகிறார்கள். ஆக எடப்பாடி பழனிசாமி தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு கட்சியை மீட்டெடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.